ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கௌரவர்கள் 101 பேரும் பாண்டவர்கள் ஐவேரும் குருநாட்டிலே பிறந்து வளர்ந்து அனைத்து விதமான கலைகளையும் கற்று தேர்ந்தனர். அதிலே பாண்டவர்கள் 5 பேரும் தனி சிறப்பு வாய்ந்தவர்களாக திகழ்ந்தனர். குறிப்பாக அர்ஜுனன் வில்லுக்கோர் விஜயன் என்று அனைவராலும் பாராட்டப்பெற்று திகழ்ந்தான். பாண்டவர்களின் நற்பெயரையும் புகழையும் கண்ட துரியோதனனுக்கு அவர்கள் மீது பொறாமை ஏற்பட்டது. நாளடைவில் அது வெறுப்பாக மாறியது. வெறுப்பு விரோதமாக மாறியது. இதனால் பாட்டனாராகிய பீஷ்மர் குருநாடை இரண்டாக பங்கு வைத்தார். அதிலே இயற்கை வளமும் வனப்பும் மிகுந்த பங்கை துரியோதனன் எடுத்துக்கொண்டு மலைகளும் காடுகளும் மனித வாழ்க்கைக்கு தகாத இடத்தை பாண்டவர்களுக்கு கொடுத்தான் துரியோதனன். பாண்டவர்கள் தங்களுக்கு கிடைத்த இடத்தில் இருந்த வன காண்டாவனத்தை எல்லாம் எரித்துவிட்டு அவர்களின் பல்லாண்டு கால உடல் உழைப்பால் சிறந்த கிராமங்களையும் நகரங்களையும் விவசாய நிலங்களையும் ஏற்படுத்தினார்கள். தேவலோக சிற்பியை வரவழைத்து இந்திரபிரஸ்தம் என்கின்ற தலைநகரையும் பல பட்டணங்களையும் உருவாக்கி சிறப்போடு வாழ்ந்து வந்தார்கள். துரியோதனன் ஆண்ட அஸ்தினாபுரத்தில் அவனது அதர்ம ஆட்சியினால் அங்கு குடிப்பதற்கே தண்ணீர் கிடைக்காத நிலை ஏற்பட்டது. அஸ்தினாபுரத்து ரிஷிகளும் முனிவர்களும் பாண்டவர்கள் ஆண்ட இந்திரபிரஸ்தம் நாடி வந்தார்கள். மிருகங்கள் முதல் பட்சி பறவைகள் வரை தங்களது தாகத்திற்காகவும் உணவிற்காகவும் இந்திரபிரஸ்தம் நாடி வரலாயின. ஒன்றுக்கும் உதவாத இடத்தை நாம் கொடுத்தோம், அதை இந்த பாண்டவர்கள் வளமிக்க நாடாக மாற்றிவிட்டார்களே. இனி எப்படியாவது சூழ்ச்சி செய்து பாண்டவர்களின் நாட்டை அபகரித்து விட வேண்டும். மேலும் பாண்டவர்களுக்காக நாட்டை பங்கு வைக்கும் பொழுது தலைவீதம் பங்கு வைக்காமல் நாம் மறந்து இருந்துவிட்டோமே. அப்படி தலைவீதம் பங்கு வைத்திருந்தால் 101 பங்கு நமக்கு கிடைத்திருக்கும் என்று நினைத்தார் துரியோதனன். சகுனியின் சூழ்ச்சியால் பாண்டவர்களை இங்கே அஸ்தினாபுரம் வரும் விருந்திற்கு, அஸ்தினாபுரத்திற்கு விருந்துக்கு வருமாறு அழைத்தார். துரியோதனின் வஞ்சனையை அறிந்திராத பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் வந்தார்கள். விருந்து முடிந்ததும் பாண்டவர்களை சூதாடும்படி அழைத்தான் துரியோதனன்.
சகுனி தனது பகடைகளை தந்திரமாக வைத்து சூதாடி பாண்டவர்களை வனத்திற்கு துரத்தி அடித்துவிட்டு அவர்களின் நாடு நகரங்களை அபகரித்து ஆட்சி புரிந்தான் துரியோதனன். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.